ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். வாகீசாத்யாக சுமனசா சர்வார்த்தானாம் உபக்ரமே எம் நத்வா கிருதகிருத்யா ஸ்யுஹு தன்னமாமி கஜானனம். இன்றைய சுதினம் குரோதி வருஷம் ஆனி மாதம் உத்தராயணம் கிரீஷ்ம ரிது ஆனி மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பானுவாசரம் தசமி திதி 56 நாழிகை 21 வினாடி. அதாவது விடிய காலத்தால் 4:32 4:30 மணி வரைக்கும் தசமி இருக்கு. ஹஸ்த நட்சத்திரம் 13 நாழிகை 55 வினாடிகள். காலை 11:30 மணி வரைக்கும் ஹஸ்த நட்சத்திரம் இருக்கு. வரியான் என்ற யோகம் 38 நாழிகை 47 வினாடியும், தைத்துலாங்கிற கரணம் 24 நாழிகை 08 வினாடியும் இருக்கு. தியாஜ்யம், இதுக்கு தினத்தியாஜ்யம் என்று பெயர். தினத்தியாஜ்யமானது 35 நாழிகை 49 வினாடி. அதாவது 8 மணிக்கு மேல தினத்தியாஜ்யமானது விலக்கத்தக்கதான கால அவகாசம். இதுலேருந்து 1.5 மணி நேரம் சுபகாரியங்களை விலக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் தியாஜ்யத்தினுடைய சாராம்சம். இன்றைய விசேஷ காரியக்கிரமம் என்னன்னு கேட்டால் பாபஹர தசமி. இந்த தினத்தில் பண்ணக்கூடிய தானமோ சுவாமி தரிசனமோ புண்ணிய காரியங்களோ க்ஷேத்ராட்டனங்களோ செய்தால் பாபங்கள் விலகும். அதனால தான் இதற்கு பாபஹர தசமி, பாபங்களை போக்கக்கூடியதான தசமி என்கின்ற திதியினுடைய விசேஷம். இதில் துலா சந்திரன், துலாவுக்கு சந்திரன் வருகிறார். 46 நாழிகைக்கு 47 வினாடிக்கு வரார். புனர்வசு நட்சத்திரம் 4ஆம் பாதம் பூசம் ஆயில்யம் முழுக்க இருக்கக்கூடியதான ராசி எதுன்னு கேட்டால் கடக ராசி. இதில் இந்த கடக ராசியில் இந்த 9 பாதங்களும் உள்ளடக்கி இருக்கிறது.